Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kanchipuram மாவட்டம் மணிமங்கலம் பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய நிபுணர் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்த கோரி மத்திய அரசுக்கு தமிழக அரசு கடிதம் எழுதிய நிலையில் மூன்று நிபுணர்கள் அடங்கிய குழுவை மத்திய அரசு அமைத்தது. இதையடுத்து தமிழகத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களில் நிபுணர் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் பகுதிகளில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில் நிபுணர் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். நெல் குவியலை அள்ளி ஈரத்தன்மையை அறிந்த அதிகாரிகள் ஆய்வகத்தில் சோதனை செய்வதற்காக மூன்று வகையான நெல் மாதிரிகளை எடுத்து சென்றனர். இதேபோல் சீர்காழி அடுத்த பழையபாளையம் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். பி கே சிங் தலைமையிலான மத்திய குழுவினர் நெல் மணிகளின் சேதங்களை பதிவு செய்து கொண்டு நெல்லின் தன்மை மற்றும் ரகங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர்.
நாங்கள் வந்து இன்னைக்கு பத்து பத்தில் அறுப்பறுத்தோம். இத்தனை நாளாக டிபிசியில் கொண்டாந்து வச்சுட்டு போராடிட்டு இருக்கோம். இது வரையிலும் கிடைக்கல எங்களுக்கு. இன்னைக்கு தான் வந்து மத்திய அரசு குழு, மா மாநில அரசு குழுலாம் வந்து பார்த்துட்டு இன்னைக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் நாங்கள் இருபத்தி நாலு கேட்டிருக்கோம் ஈரப்பதம். அவங்க பதினேழு சொல்லியிருக்காங்க, ப இது பண்ணியிருக்காங்க. நாங்கள் இருபத்தி நாலு வரலையும் கேட்டிருக்கோம். இதை வந்து அவங்க நாங்கள் பரிசீலனை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெல் வந்து ஆய்வுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிடுறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் புதுப்பாக்கம் நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து நெல்லின் தரம் மற்றும் ஈரப்பத அளவு குறித்து இயந்திரத்தின் மூலம் மத்திய குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் கந்தமங்கலம் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பி கே சிங் தலைமையிலான மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது நெல் மணிகளின் சேதங்களை பதிவு செய்து கொண்ட குழுவினர் நெல்லின் தன்மை, அதன் ரகங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர்.
இன்று வந்து நாங்கள் வந்து மத்திய குழு வந்து ஆய்வு செய்ய வந்திருக்காங்க. நெல்லோட ஈரப்பதம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக ஆய்வு செய்ய வந்திருக்காங்க. அந்த ஆய்வு குழு குழுவிட்ட நாங்கள் வந்து வேண்டி கேட்டுக்கிட்டோம். ஏன்னா இங்கே வந்து பருவநிலை மாற்றத்தினாலும் வடகிழக்கு ம பருவமழை முன்கூட்டியே துவங்கியதாலும் நெல்மணிகளோட ஈரப்பதம் வந்து நாங்கள் அறுவடை செய்கிற நெல்மணிகளோட ஈரப்பதம் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை இருக்குது. இது வந்து இப்பொழுது உள்ள சூழலில் வந்து அந்த நெல் ஈரப்பதத்தை வந்து குறைப்பதற்கு எந்த விதமான வழியும் இல்லை. அதனால நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஈரப்பதத்துள்ள நெல்லை வந்து கொள்முதல் செய்யணுங்கிறத கேட்டுக்கிட்டோம்.
இதேபோல மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய நிபுணர் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். கட்டக்குளம், ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கன்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள கொள்முதல் நிலையங்களுக்கு வருகை தந்த குழுவினர் குவித்து வைக்கப்பட்டிருந்த நெல்லின் ஈரத்தன்மையை ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து ஆய்வகத்தில் சோதனை செய்வதற்காக நெல் மாதிரிகளை எடுத்து சென்றனர். அப்போது நெல்லின் ஈரப்பத அளவை உயர்த்தி கொள்முதல் செய்ய மத்திய குழுவினரிடம் பெண்கள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.